அப்பளம் மாடு ஓட்டினா தான் சம்பளம்.
நல்லா இழுத்து வச்சு போட்டுங்க. கொண்டாங்க சாரதிகள். 15 வண்டியை கொண்டாங்க. மணி ஆயிடுச்சு. வாங்க வாங்க. வேலுவர தங்கமணி பிரசிடண்ட். என்ன வேலுவர பிரசிடண்ட் இப்படி போறோமே.
இழுப்புங்க இழுப்புங்க, மாடு நிக்குது பாவம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் போயிடுறேன். அப்பா ஜபரி
கொண்டாங்க கொண்டாங்க, மணி ஆயிடுச்சு. கொண்டாங்க
போட்டுங்க போட்டுங்க போட்டுங்க.
மாட்டுகளை கொண்டாங்க, மாட்டுகளை கொண்டாங்க. EERAMAN வீடியோ போயா. திருப்பாலக்கார தங்கையா இப்படியே இருங்க, நல்லா இருக்கும். நான்லாம் இருக்கலையா, இப்படியே இரு.
இருப்பா போலாம், இரு வைக்கட்டுமே, ஏன் கடந்து பறக்குது? டிராபிக் ஏன் பண்றியா?
படிக்கிற பையன்லாம் வருங்கால அப்துல் கலாமியா. நல்லா படிக்கிற தம்பிகளா, நல்லா படிக்கிறது. என்னைய மாதிரி கத்திட்டு போயிடாதீங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க. நல்லா வரைக்கும் பூரா கத்தி கத்தி வீணா போயிட்டேன். கூட்டியாச்சா? நல்லா படிக்கணும், நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் இளைஞர்கள் தான். செந்துணான் வேண்டி வரட்டும் முன்னாடி. ஏண்டா தம்பி முத மாடு அங்க நிக்கணும், இங்க நிக்கிற பூட்டி இல்லடா, மாட்டை வரிசை பண்றா. எங்க மணலூர் மணிமாமா கையை தூக்குங்க. எங்க நிக்கிறீங்க மணலூர் மாமா? மணலூர் மணிமாமா வச்சுட்டு வாங்க, போட்டு விடுங்க கடைசிக்கு. மூணாவது நம்பர் யாரு? நம்பர் 3 போட அங்க. மூணாவது மாடு, நாலாவது மாடு இழுத்தா. நம்பர் 4, நம்பர் 5 என்பது
கொண்டா கொண்டா தம்பி.
பதினெட்டாம் முடியா இழுத்தாங்க ஐயா. இழுத்தாங்க மாட்டை இழுத்தாங்க ஐயா. அண்ணே இன்பண்ணே இருன்னு உனக்கு பேரு இன்புன்னு வச்சிருக்கப்படாதியா. 23 புலிகேசி இமிசி அரசியல் வச்சிருக்கணும். ஏ குட்டி பிரபா மாட்டை அங்க கொண்டு போனா என்னடா கண்டறி ஐயா அப்படி பண்ற?
பூக்கொள்ள மாட்டை சேருங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா? பூக்கொள்ள மாட்டை சேருங்க. இந்த அம்மா பட்டண கஜாப்பு கடை கமால பாத்தீங்களா? யாரு பரிசு கொடுக்கல, மேடைக்கு வந்துருங்க. பைய கொண்டாப்ப வாடா தேனிக்காரன், பைய இழுத்து வாடான்னு பாப்ப வரிசை கட்டு வெள்ளையபுரம் அச்சுமுல்கால் ஐயா மாட்டை சேருங்க. பாலசுந்தரம் மாப்பிள்ள மாட்டை சேருங்க. வரட்டு வரட்டு, அப்படித்தான் இருக்கும். என்ன ஐயர்
அண்ணே பிரியா டீ வடை கொடுத்ததுக்கு 100 ஆண்டு வாழ்க.
வாங்க. ஈஸியா ரோடு டக்கு புக்கு உருட்டி விடணும். ஓ டக்குனு கரணைக்காடு மனுவராவுங்கிற அவன்டேயா பேசுற ரெண்டு பேரும் பிறந்தவன் நான். தல்றா மாட்டா சபரியா கண்டு. வாங்க ஐயா, வாங்க ஐயா, சீக்கிரம் வாங்க. டக்கு டக்கு.
சொல்லிட்டு இப்போ எடுத்துங்க, பின்னாடி போய் கட்டுங்க.
உட்கார் உட்கார். மதி சீட்டை தள்ளி விடு. பாலா சீட்டை தள்ளி விடு. டக்கு டக்கு.
உள்ள போக விட்டாக்குல
ராமா வெள்ளையபுரம் ராமா, உடம்ப பார்த்துக்க, உடம்பு ரொம்ப குறையுது என்னடா. சலீம் ராவுத்தர் சார் எல்லாம் ரெடியா இருங்க. சந்துரு குர்ரா சந்துரு எந்த வயலார் சீட்டை கொடுங்க டக்குனு. இமிச அரசு 23 புலிகேசி இன்பு குடு. வாடா தம்பி நாட்டாளி குமார் சீட்டை குடுறா. போயிட்டா சரி இல்லையா மாவளங்காயிட்டேன் சீட்டை குடியா நீ வெத்தலையே அப்பல சதீஷ் இரு. எல்லா சாரதிகளும் ரெடியா அலாட்டா இருக்க. மணிமாமா எங்க குடாமா விட சதீஷ் மாட்ட விடியா விட்டாச்சு. விளைய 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 ஓம் சக்தி முத்து விளையா. ஓ வந்துருச்சுடா.
தூக்கு பந்தயம் டாப்ல வாங்க மட்டும் தெரியுற மாதிரி.
மாடு வருதா பார்த்தியா? வரேன், வந்துட்டு ஓரம் வரேன். வெயிட் பண்ணு. அவர் போகவே கூடாது.
சாரதி, இரண்டாவதாக துறையூர் வசந்த பிரியன். முதமாடு பூக்கொள்ளை மலர்கோட்டை நினைவாக காளிமுத்த கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். நான்காவதாக Thuraiyur Vasantha Priyan K Pudupatti KPR Chinnakaruppan Rajendran Ambalam. Car போய்கிட்டே இருக்கு. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 15 வண்டிகள். அதுல 4 மாடு தனியா. கார் போட்டுனே. முதல் மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். நான்காவதாக Thuraiyur Vasantha Priyan K Pudupatti KPR Chinna Karuppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம்.
முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வம் அம்பலம். நான்காவதாக துறையூர் வசந்த பிரியன் KPR Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம். 18ஆம் குடி இன்புவா அரிம்பளத்தை சார்ந்த சலீமா KK பட்டி சிவாவா. மீண்டும் முதலாவதாக புதுக்கொள்ளை.
ரெண்டாவது தேனி. நம்ம வரும்போது ஏற்றி பார்த்த மாடியா அது? அது தேனி மாடு. மூணு மாடு ஒன்றா போச்சு மாடு. எல்லாம் அப்படியே அடுத்தது தனித்தனியாக தான் வருது. அடுத்து அருணாதரம் 3 4 5 6 6.
நான் கேமரா பண்ணேன். ஓகே ஓகே. எதிர் வயலா பார்த்து எதிர் வயல் தான்.
சைடில்.
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். 1 2 3 மாடு தனியா. 18ஆம் குடி இன்புவா, அறிமுகத்தை சார்ந்த சலீபா, தேனி மாவட்ட கே பட்டி சிவாவா. சம்பாந்தா இருக்கிறார்.
இது ரெண்டு பேரும் போகிறாங்க.
முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. தற்பொழுது நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துறை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. 3 மாடு தனியா. மொத மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை புலிக்குட்டி ஐயனார். முதமாடு பூக்கொள்ளை, இரண்டாவதாக வெட்டுக்காடு, மூன்றாவதாக ஆணையூர், நான்காவதாக வேல்வரை, ஐந்தாவதாக துறையூர் வசந்த பிரியன். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார் போட்டோம், கார் போட்டோம். மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம்.
கார் போட்டும். நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். யாரு போக வேண்டாமா? இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். அதான் வாடகைக்கு வருதா? மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் போட்டு போட்டு போட்டு. முதமாடு பூக்கொள்ளை கார் போட்டுமே. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா. ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். கார் போட்டும், கார் போட்டு மாறு கூட வரும். தித்தி போடு, கார் போட்டு. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மயிலன் நித்தி, கொட்டாணி பட்டி சீமான் பார்த்த சாரதி. கார் போட்டு, கார் போட்டு, மாடு ரொம்ப பக்கத்துல வருது. அட்வான்ஸ் வாங்க, எழுது ஓட்டு ஓட்டுவாங்க, அட்வான்ஸ் வாங்க. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். நான்காவதாக வேல்வரை விழானூர். முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு கண்டதேவி குட்டி பிரபா. இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி, கொட்டாணி வெட்டி சீமான் பார்த்த சாரதி. 1 2 மாடு தனியா. தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? மதுரை மாவட்ட சாரதியா புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? 18ஆம் குடி இன்புவா அரிமளத்தை சார்ந்த செலீமா? போட்டுக்கார் போடுகார். மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். கார் போட்டோம். ஏ அப்பா நல்லா இருக்குது, யாராலும் பாடுபடுத்துறீங்க.
முதமாடு பூக்கொள்ளை கார்போர்டு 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 போட்டு போட்டோம் மாடு போட்டாப்பா. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி. 1 2 மாடு தனியா கார் போட்டுமுனே கார் போட்டுமுனே. முதமாடு பூக்கொள்ளை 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 காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார் கிடக்கு கவனம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நாங்க பார்க்கையிலும் மூன்றாவதாக ஆணையூர் செல்வ ஒன்பது, நான்காவதாக வேல்வரை. கார ஓரம் கட்டுங்க, கார ஓரம் கட்டுங்க. முதமாடு பூக்கொள்ளை.
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் உள்ள வாங்க, துண்டு மாலை வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் துண்டு போடுங்க சார். கருப்புரையா பின்னாடி இருக்கா? கருப்புரையா வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் துண்டு மாலை வாங்கிக்கோங்க வாங்கய்யா.